என் பேர் ஹேமா ஆண்டனி. நான் திருத்துறைப்பூண்டி புனித தெரசால் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக ஒரு 18 ஆண்டு காலம் பணிபுரிந்து வருகிறேன். எனக்கு இப்போ இந்த கொரோனா காலகட்டத்திலிருந்து சார் கார்த்திக் ராஜா அவர்கள் ஏற்படுத்தின அந்த இணைய வழி கல்வி வானொலி நிகழ்ச்சியை வந்து எனக்கு அறிமுகமாயிருச்சு. ஆனால் அதில் எப்படி இணைந்து செயல்படுவதுங்கிறது வந்து எனக்கு சிறந்த வழிமுறை வந்து எனக்கு தெரியாமே இருந்தது. அதுக்கப்புறம் அந்த எண்ணும் எழுத்தும் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எனக்கு அதுல கொஞ்சம் நான் கவனம் செலுத்திட்டேன். இணையவழி கல்வி வந்து எனக்கு அது மைண்ட்ல இருந்துட்டே இருந்தது. அவ்வப்போது நான் பார்த்தேன். ஆனா அந்த குழுவுல நான் வந்து இணையல. இந்த வருடம் அதற்கான முயற்சியை நான் வந்து இந்த ஜூன் மாதத்துல நான் வந்து மேற்கொண்டு இந்த ஆண்டு தான் நான் வந்து இணையவழி கல்வி வானொலி நிகழ்ச்சியில நான் வந்து இணைஞ்சிருக்கேன். இணைஞ்ச வந்து எனக்கு எண்ணும் எழுத்துல என் மேடை என் பேச்சு, அதன் வழியா மாணவர்களுடைய அந்த தன்னார்வமா செயல்படக்கூடிய சில செயல்பாடுகள் வந்து நல்ல விதமா இருக்குது. அதுக்கு மிகவும் உறுதுணையா இருக்கிறது இந்த இணையவழி கல்வி வானொலி நிகழ்ச்சி. இந்த ஆரம்பிச்ச கொஞ்ச காலகட்டத்திலேயே, நான் ஜூன் மாசம் தான் ஆரம்பிச்சேன். இந்த ஆரம்பிச்ச கொஞ்ச காலகட்டத்திலேயே வந்து மாணவர்களுடைய ஒரு சிறந்த மாற்றத்தை நான் பாக்குறேன். அது எப்படி அப்படின்னா, அவங்களோட முழு ஈடுபாடு, ஆர்வம், தானும் கலந்துக்கணும் அப்படின்றது. இந்த போட்டிகள் எல்லாம் பங்கெடுக்கிறது வந்து முன்னால எல்லாம் ஒரு சில மாணவர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு கிடைக்கும், அரிதா, எல்லா மாணவர்களுக்கும் கிடைத்தது கிடையாது. ஆனா இந்த இணையவழி கல்வி வானொலி நிகழ்ச்சி மூலமா எல்லாருமே அதுல பங்கெடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்திருக்கிறத நான் கண்கூடா பார்க்கிறேன். அது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தா, வரைகிறதாகட்டும், பாட்டு பாடுறதா இருக்கட்டும், மாணவர்களுடைய பேச்சு திறனை வெளிப்படுத்துறதா இருக்கட்டும், பாட துணுக்குகளை பத்தி பேசுறதா இருக்கட்டும், பட கதைகளா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் அவர்கள் வந்து தங்களுடைய தனி திறமைகள் மூலமா வெளிப்படுத்துவதற்கு மிகுந்த ஆர்வம் காட்டுறாங்க. அதை வந்து நான் இந்த இது பார்த்திருக்கேன். இந்த முதல் முறையா எங்க பள்ளியிலிருந்து இந்த காமராஜர் கல்வி வளர்ச்சி நாளுக்காக பாடல், உரையாடல், பேச்சு அப்படின்னு நிறைய அனுப்பியிருந்தோம். அதுல வந்து ஒரு 22 மாணவர்களுக்கு சர்டிபிகேட்டும் மெடல்ஸும் சார் அனுப்பியிருந்தாங்க. அது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது. எங்க பள்ளியிலுடைய ஆசிரியர்கள், எங்க பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்குமே வந்து மிகுந்த சந்தோஷம் அளித்தது. அதே போல இந்த இரண்டாவது முயற்சி சுதந்திர தினத்தினாலன்றும் எல்லா மாணவர்களும் பள்ளியில பங்கெடுக்கணும், 1 முதல் 5 வகுப்புங்கிறது வந்து எனக்கு என்னுடைய ஆவலா இருந்தது. அதனுடைய முயற்சியில வந்து அனைத்து ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்போடும் இந்த சுதந்திர தின நிகழ்வுக்கு வந்து கட்டுரை, பேச்சு, பாட்டு, உரையாடல் என்று ஒவ்வொரு மாணவர்களும் தங்களுடைய தனித்திறமைகள் வெளிப்படுத்தி ஆடியோக்களாக அனுப்பி வச்சோம். எங்க பள்ளியிலிருந்து 167 மாணவ செல்வங்கள் பங்கெடுத்து 175 ஆடியோக்கள் அனுப்பியிருந்தாங்க. அதுல வந்து 167 சர்டிபிகேட்டும் நாங்கள் பெற்று இந்த சுதந்திர தின நாள் அன்று அவர்களுக்கு கொடுத்து நாங்கள் ரொம்ப மகிழ்ந்தோம். இது வந்து தொடர்ந்து வரும் நாட்கள்ல எங்க மாணவர் செல்வங்களுடைய எண்ணிக்கை வந்து எல்லா விதத்திலையும் மின்மினி இதழ்கள்ல இருந்து இடம்பெறுவதற்கும் நாங்க வந்து அடுத்த முயற்சி மேற்கொள்ளலாம்னு இருக்கேன். அதே போல காயின் சார் வந்து காயின்லாம் கொடுக்குறாங்க, அது எங்க பள்ளி மாணவர்களும் பயனடையணும் அப்படின்ற ஒரு எனக்கு ஒரு ஆவல் இருக்கு. ஸோ முறையாக ஒவ்வொரு படிப்படியாக அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நாங்கள் முன்னேறி வருவோம். உங்களோடு இணைந்து பணியாற்றுவோம். மிகுந்த மகிழ்ச்சிகரமான இந்த சூழ்நிலை உங்களோடு பகிர்வதில் நான் பெருமிதம் அடைகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என் பேர் ஹேமா ஆண்டனி. நான் திருத்துறைப்பூண்டி புனித தெரசால் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக ஒரு 18 ஆண்டு காலம் பணிபுரிந்து வருகிறேன். எனக்கு இப்போ இந்த கொரோனா காலகட்டத்திலிருந்து சார் கார்த்திக் ராஜா அவர்கள் ஏற்படுத்தின அந்த இணைய வழி கல்வி வானொலி நிகழ்ச்சி வந்து எனக்கு அறிமுகமாயிடுச்சு. ஆனா அதுல எப்படி இணைந்து செயல்படுவதுங்கிறது வந்து எனக்கு சிறந்த வழிமுறை வந்து எனக்கு தெரியாமே இருந்தது. அதுக்கப்புறம் அந்த எண்ணும் எழுத்தும் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எனக்கு அதுல கொஞ்சம் நான்